Welcome to Hit and Cook channel. நாம் இன்னைக்கு சூப்பரான பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா ஜவ்வரிசி கீழே ஒட்டிரும், அடிப்பிடிக்கவும் சான்ஸ் இருக்குது. அதனால் அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க.
ஜவ்வரிசி ஒயிட் கலரில் இருக்கும். கண்ணாடி கலருக்கு வந்ததுக்கப்புறமா இது கூடவே 1 கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசி எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் மீதம் இருக்க பொருட்களையும் சேர்த்துக்கணும். எல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது கூடவே பாதி தேங்காயில் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கெட்டி பால் தனியாக, தண்ணி பால் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். தண்ணி பாலை ஃபஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இது கூடவே 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். பாயசம் பண்ணும்போது அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருக்கணும், அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிருக்கும். அதனால் கிண்டி விட்டுட்டே இருங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து 2 கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். ஜீனி உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. நான் 2 கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜீனி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாயாசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸி. முக்கியமாக பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிட முடியும். அடுத்து இது கூடவே 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் நெய் சேர்த்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா முந்திரி கிஸ்மிஸ் சேர்த்து வறுத்துட்டு பாயசம் கூட சேர்த்துட்டா சூப்பரான பாயசம் ரெடி ஆயிருச்சு. வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் இந்த மாதிரி பாயாசம் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இவ்வளோ டேஸ்டியான பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு கண்டிப்பாக கேட்பாங்க.